Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தைப்பூசத்தை முன்னிட்டு டவுன்ஹால் பகுதியில் உள்ள கோட்டை சங்கமேஸ்வரர் கோவிலில் முருகனுக்கு தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்டத்தின் துவக்க நிகழ்வில் பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தார். மேலும் இதில் இந்து மக்கள் கட்சி தலைவர் மற்றும் சம்பத் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுக்கின்றனர். தேரானது கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்பு புறப்பட்டு ஈஸ்வரன் கோவில் வீதி, இக்பால் தெரு, பெருமாள் கோவில் வீதி, ஒப்பணக்கார வீதி, டவுன்ஹால் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன், சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு எங்கும் இல்லாத சிறப்பு உள்ளது என்றும், வருடத்தில் அனைத்து நாட்களிலும் இங்குள்ள முருகனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுவதாக தெரிவித்தார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்ததை குறிப்பிட்ட அவர், அது மத அடிப்படைவாதிகள் திட்டமிட்டு நடத்தப்பட்டது எனவும், ஆனால் மாநில அரசு இன்னும் சிலிண்டர் வெடி விபத்து என்கிறது என தெரிவித்தார். கோவை மக்களை காப்பாற்றியவர் சங்கமேஸ்வரர் எனவும், இருபது வருடங்களாக நின்றிருந்த தேர் திருவிழா சமீப காலமாக தான் நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்த அவர், அதே சமயம் சிவராத்திரி அன்று திருத்தேர் திருவிழா இங்கு விமர்சையாக நடைபெறும் என்றும், ஆனால் முப்பது ஆண்டுகளாக நடைபெறாமல் உள்ளதை மீண்டும் நடத்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கையை முன்வைத்து வருகின்றார்கள் என தெரிவித்தார். சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கு முன்வைத்ததாகவும், கோரிக்கையை முன்வைத்து ஒரு வருடங்கள் ஆகியும் தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை என்றார். இந்த நாடு சனாதன தர்மத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஊறியது என்றும் அவர் தெரிவித்தார். சமீப காலமாக சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கிகளுக்கு இந்து கோவில்களுக்கு தொந்தரவு கொடுப்பது, இந்துக்களையே இழிவு செய்வது, இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் தங்களின் சிறுபான்மை அரசியல் செய்து வருகின்றார்கள் என்றும், திமுகவினர் மற்றும் அவர்களின் கூட்டணியில் உள்ள கட்சியினர் ஒரு மலையின் பெயரை மாற்றவே உறுதுணையாக இருப்பது வெட்கக்கேடானது என தெரிவித்தார். சனாதன தர்மத்திற்கு ஆபத்து வரும்போது சமூகமே தானாக வந்து காத்துக்கொள்ளும் நிலை இங்கு உருவாகிறது என தெரிவித்தார். இந்து கோவில்கள் பிரச்சினை பற்றி மற்ற எந்த கட்சிகளும் வாய் திறப்பதில்லை எனவும், யாருமே பேசாத போது பாஜக, இந்து மக்கள் கட்சி போன்ற இயக்கங்கள் நாங்கள் போராடும் கட்டாயம் ஏற்படுகிறது என தெரிவித்தார். ஒரு சில கோவில்களில் வசதி மிக குறைவாக உள்ளது எனவும், தேரின் கும்பாபிஷேக விழாவில் அங்கத்தை கையாளும் சட்டத்தை முன்கூட்டியே போடவில்லை என தெரிவித்த அவர், கோவில் சார்ந்த விஷயங்களில் அரசு கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தினார். மாநில முதல்வரே இந்து விழாக்களுக்கு வாழ்த்துச் சொல்வதில்லை என்றும், கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல விமர்சனங்களை வைக்கின்றனர் எனவும் போது அதை பார்க்கும் அதிகாரிகள் எப்படி வேலை செய்வார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தைப்பூசத்திற்கு வாழ்த்து தெரிவிப்பது இயல்பானது என்றும், தைப்பூசத்திற்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அனைவருக்கும் பாராட்டு என்றும், வாழ்த்து சொல்லியவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலை தமிழ்நாடு வந்திருப்பது.
வேதனை அளிக்கிறது என தெரிவித்தார். விஜய் பிரசாந்த் கிஷோரை சந்தித்தது குறித்தான கேள்விக்கு அதற்கு நாங்கள் என்ன கருத்து சொல்வது எனவும் அவருடைய தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் சந்திக்கின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றார்கள், அங்கு அவருக்கான வசதியை அரசு செய்து கொள்ள வேண்டும் எனவும் மகா கும்பமேளாவிற்கு கோடிக்கணக்கான மக்கள் தினமும் வருகின்றார்கள், ஆனால் அங்கு ஏற்பாடு செய்கின்றார்கள் எனும் போது இங்கே ஏன் செய்ய முடியவில்லை என கேள்வி எழுப்பினார். பாஜகவை விட கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள்தான் அதிகம் கோவிலுக்கு சென்று கயிறு கட்டிக் கொள்கிறார்கள் என கூறி அவர் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தைப்பூசம். உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களுக்கு தமிழ் கடவுளாம் முருகனை வணங்குவதற்கு மிக சிறப்பான நாள். கோவை தெற்கு தொகுதியில் கோட்டை சங்கமேஸ்வரர் கோயிலில் எங்கும் இல்லாத வகையில் இந்த கோயிலுக்கு சிறப்புகள் எல்லாம் இருக்கிறது. சத்ரு சம்ஹார மூர்த்தியாக முருகப்பெருமான் இங்கு தான் வந்து அந்த கோலத்தில் இருக்கிறாரு. வருஷத்தில் ஒவ்வொரு நாளுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவருக்கு சிறப்பு பூஜைகள் இங்கு நடத்தப்படுகிறது. அதே போல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடத்தில்தான், அதுவும் சரியாக சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு எதிரில், அந்த சன்னதிக்கு எதிரில் இந்த இடத்துக்கு வரும்போது தான் பயங்கரவாதிகளால் கார் வெடிகுண்ட விபத்து இங்கே நடந்திருக்கு. இன்னும் கூட மாநில அரசு அதை விபத்துன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சிலிண்டர் வெடி விபத்துன்னு சொல்லக்கூடிய அந்த சம்பவம் என்பது இங்கு திட்டமிட்ட ரீதியிலே மத அடிப்படைவாதிகளால், ஏன்னா ஏன் இவ்வளோ தூரம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மிக தெளிவாக தெரிகிறது, இந்த கோவை மாநகரத்து மக்களுடைய உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு அமைப்பு இந்த கார் முழுவதும் அந்த சிலிண்டர் வெடிகுண்டு விபத்தை நடத்துவதற்காக கொண்டு வந்த காரு இந்த கோயிலுக்கு எதிரில் விபத்துக்குள்ளாகி அந்த சம்பவ இடத்துல அந்த நபர் இறந்திருக்கார். அதனால் கோவை மக்களை காத்திருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் திருக்கோயிலில் இன்றைக்கு தேர் திருவிழா, தைப்பூச தேர் திருவிழா. அதுவும் கூட இருபது வருடங்களுக்கு மேலாக நின்றிருந்த தேர் சமீப காலமாக இந்த தேர் வந்து இப்போ நடந்துட்டுருக்கு, ஓடிட்டுருக்கு. இன்னும் கூட இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த கோயில் என்பது கோட்டை ஈஸ்வரன் கோயில் என்று மக்களால் அழைக்கப்படுகின்ற சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு சிவராத்திரி அன்று திருத்தேர் வழிபாடு உண்டு. திருத்தேர் ஓட்டம் அப்படிங்கிறது இங்கே நடந்துட்டுருக்கு. திருத்தேர் ஓட்டம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிவராத்திரி அன்று நடைபெறாமல் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள் என்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறத காரணம் காட்டி பாரம்பரியமாக பல நூற்றாண்டுகளாக இருக்கின்ற கோயில் வழிபாடு, திருத்தோர் திருத்தேரோட்டம் இவற்றையெல்லாம் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தால் நின்று போயிருக்கிறது. அதை மீண்டும் சிவராத்திரி அன்று சங்கமேஸ்வரர் திருத்தேரோட்டம் நடத்தப்பட வேண்டும். கடந்த வருடம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே இந்த கோயிலுடைய கும்பாபிஷேக நிறைவிற்கு பின்பாக இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டப்பட வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை முன்வைத்தேன். ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் நிச்சயமாக நாங்கள் கட்டி கொடுக்கிறோம் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஒரு வருட காலம் ஆகிறது. அந்த வாக்குறுதி அரசு நிறைவேற்ற வேண்டும். இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக மக்களுடைய எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக அரசாங்கத்திற்கு வைக்கிறேன்.
மேடம், திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு அப்புறம் இன்னைக்கு தைப்பூச திருவிழா வந்து எப்பயும் இல்லாத அளவுக்கு மக்கள் அதிக அளவில் எல்லா முருகன் கோயில்கள்லையும் கூடியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த நாடு சனாதன தர்மத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சனாதன தர்மத்தில் ஊறி திளைத்த நாடு. அமைப்பு ரீதியாக இந்து மதம் கட்டமைக்கப்படவில்லை. இந்த இந்து மதத்தில் தான் உலகத்திலேயே இல்லாத மத சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எல்லாம் ஒரு மதத்தில் இருக்கிறது என்றால் அது ஹிந்து மதத்துக்கு மட்டும்தான் ஒன்று. ஆனால் சமீப காலமாக ஒரு சில அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக ஹிந்து கோயில்களுக்கு தொந்தரவு கொடுப்பதும், ஹிந்து மதத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசுவதும், ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பதும் என தங்கள் சிறுபான்மை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோடு கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஹிந்து மக்களுடைய ஒரு கோயிலுடைய அந்த மலையினுடைய பெயரையே மாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது வெட்கக்கேடானது. ஹிந்து தர்மத்தில் யாரும் எந்த ஒரு இடத்திலே கூட போர் புரிந்து ஒரு நாட்டை பிடித்ததாகவோ அல்லது மற்ற வழிபாட்டு தலங்களை அழித்து தங்கள் வழிபாட்டு தலங்களை நிறுவியதாக எங்குமே சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட சனாதன தர்மத்திற்கு ஒரு ஆபத்து வருகின்ற பொழுதெல்லாம் சமூகமே தானாக முன்வந்து அதை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு சோதனை வந்தாலும் ஹிந்து மக்கள் தங்களுடைய தர்மத்திற்காக அதை காத்து நிற்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதில் ஒரு சிலர் கேட்குறாங்க, ஏன் கோயில் விஷயத்தில் பிஜேபி வந்து இதை பேசுது, ஏன் திருப்பரங்குன்ற விஷயத்தில் எல்லா அமைப்புகளும் இதில் வந்து நீங்கள் வந்து மக்களை பிரித்து பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஹிந்து கோயில்களுடைய பிரச்சனையை பற்றி மற்ற அரசியல் கட்சிகள் யாரும் வாய் திறப்பதே இல்லை. மற்ற அரசியல் கட்சிகளும் இந்து மக்களுடைய தர்மத்திற்காக கோயிலுக்காக பேசுகிறார்கள் என்றால் நாங்கள் அதை பற்றி கேட்க போகிறதே இல்லை. ஆனால் யாருமே அதை பற்றி பேசாத போது பாரதிய ஜனதா கட்சியும் ஹிந்து முன்னணி போன்ற இயக்கங்களும் இந்த கோயில் பிரச்சனையை தங்களுடைய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
பழனி ஆகட்டும் மருதமலை ஆகட்டும் சேஃப்டி மெசஸ் எப்படி இருக்குது?
ஒரு சில ஒரு சில கோயில்களில் இல்லை ஒரு சில
சுத்தமாக இல்லைன்னு சொல்லி பழனியில் நிறைய பேர் மயக்கமாகியிருக்காங்க.
பெரும்பாலான கோயில்கள்ல வந்து
கோயில்களில் நிறைய இடங்கள்ல வசதி குறைவு இருக்குது. ஒன்று, நேற்று கூட பேரூர் கும்பாபிஷேகம் வந்து கோயிலில் பார்த்தோம். ஒரு க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு தெளிவான திட்டமிடல் அப்படிங்கிறத பார்க்க முடியல. கோயிலுக்கு வராங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க இல்லை முக்கியமான அந்த அறங்காவலர் குழுவில் இருக்கிறவங்கெல்லாம் கோயிலுக்கு வராங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் கோயில் சார்ந்த விஷயங்களில் இன்னும் கூட மாநில அரசு அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு, ஏன்னா மன்னன் எவ்வழி மக்கள் எவ்வழின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாநிலத்தினுடைய முதல்வரே ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதில்ல. வெளிப்படையாக அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஹிந்து மதத்தை விமர்சிக்கிறாங்க. துணை முதலமைச்சர் அவர் வந்து என்ன கொசுக்கு மாதிரி டெங்கு கொசு அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்ணும்போது அதிகாரிகளுக்கு என்ன அக்கறை இருக்கும்? அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
இப்போது விஜய் வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
அதே போல் தைப்பூசத்துக்கு வாழ்த்துன்னு சொல்லியிருக்கார், அதையும் சொல்லுங்கள்.
உங்களை போன்று வாழ்த்து சொல்லியிருக்காரு.
தைப்பூசத்திற்கு தைப்பூசத்திற்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே எங்களுடைய பாராட்டுக்கள். ஆனால் நிலைமை பாருங்க, ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறத கூட நாம் வந்து நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் வந்துடுச்சேங்கிறது வேதனையாக இருக்குது. அவர் பிரசாந்த் கிஷோர் வச்சுக்கிறாரா இல்லை வேற வச்சுக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் என்னங்க கருத்து சொல்கிறது? அவங்கவுங்க தேர்தல் வெற்றிக்கு அவங்கவுங்க போகிறாங்க, பார்ப்போம்.
பழனி தைப்பூசத்தை ஃபங்க்ஷனில் பக்தர்கள் நிறைய பேர் மயக்கமாகி இந்த சூழல் சரியில்லாமல் இருக்காங்க.
நம்ம எல்லா கோயில்கள்லையும்
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்சம் பேர் லைனில் மேலே நிற்கிறாங்க. இந்த ஆபத்தான ஒரு சூழலாக இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து தகவல் போட்டிருக்காங்க. அதுவும் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நிச்சயமாக பழனியினுடைய கோயில்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். அங்கு சரியான ஏற்பாடு அப்படிங்கிறது செய்யப்பட வேண்டும். எந்த இடத்துல எவ்வளவு க்ரௌடு வந்தாலுமே அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அரசாங்கத்தோட நிர்வாகம் தயாராக இருக்கணும். கும்பமேளாவில் கோடிக்கணக்கான மக்கள் வராங்க, கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் மேனேஜ் பண்ணுறாங்க. அதுதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் வந்து இதில் எவ்வளோ சீரியஸாக இருக்காங்களோ அப்போ தான் நிர்வாகம் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. அரசாங்கமே அதை நடத்துகிற அரசியல் கட்சியே அதை வந்து வேற மாதிரி அவமானப்படுத்தும் போது, இழிவுபடுத்தும் போது அப்போ நிர்வாகத்துக்கு எப்படி அக்கறை இருக்கும்? அதுதான் இன்னைக்கு நடக்குது.
கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த விட எல்லா முருகர் கோயில்லையும் கூட்டம் அதிகமாக இருக்கு. அது திருப்பி
வரக்கூடிய காலத்தில் இன்னும் கூட பல மடங்கு அதிகமாகுங்க.
அந்த கூட்டம் அதிகமாக இருக்குது, மக்களுக்கு பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி போறாங்களா இல்லை எந்த மாதிரி போறாங்க?
அதாவதுங்க, நம்ம கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னால் பக்தியில் போகிறவங்க இருக்காங்க, பிரச்சனைக்கு போகிறவங்க இருப்பாங்க. நீங்கள் அதை எப்படி வகைப்படுத்துவீங்க?
பல்வேறு கட்சியை பார்த்தும் நிறைய பேர் போயிருக்கு, கட்சியை சார்ந்தவங்களும் நல்ல.
பல்வேறு நீங்கள் வேறீங்க, பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை விட கடவுள் இல்லைன்னு சொல்கிற கட்சிக்காரங்க தான் அதிகமாக கோயிலுக்கு போய் கயிறு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நானே.